ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவசமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஆதார் அட்டை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விதிமுறையில் மாற்றம் மற்றும் இலவசங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு நூறு சதவீதம் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு தெரிந்த ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் அப்படின்னா இலவசமாக தையல் மிஷின் கொடுக்குறாங்க. இதற்குண்டான அமௌண்ட்டையும் உங்களுக்கு பேங்க்லேயே செலுத்த போகிறதாகவும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க, எனக்கு கிடைக்குமா சார் தையல் மிஷின், நான் படிக்கலை, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தையல் கிளாஸ்க்கெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு தெரியும், எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருப்பீங்க. இலவச தையல் எந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலவச சிலாய் எந்திர ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். India dot G O V dot in இணையதளத்தில் சிலாய் இயந்திரம் பிஎம் சிலை மெஷின் யோஜனா படிவம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த படிவத்தை ஃபில் பண்ணாலே போதுங்க. இலவச தையல் எந்திரம் நமது நாட்டின் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டதுங்க. ஸோ இந்த அடிப்படையில் இந்த திட்டம் நாட்டின் பெண்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவது மற்றும் இதனால் அவர்களை மற்றவர்களை சார்ந்திருக்க மாட்டார்கள் என்றும் அவர்களுக்கு ஆண்டு வருமான ஆதாரங்கள் இருக்கும். இந்த கட்டுரையில் நாம் அதைத்தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இலவச தையல் இயந்திரங்களை பற்றி அதன் தகுதி, அளவுகோல், தேவையான ஆவணங்கள், நன்மைகள், நோக்கங்கள், விண்ணப்ப செயல்முறைகள் மற்றும் பலவற்றை இதில் வாதிக்க போகிறோங்க. ஸோ தையல் மிஷின் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கீங்க. இந்த பிஎம் தையல் மிஷின் திட்ட திட்டத்தை தொடர்ந்து வச்சுட்டாரு. நமது நாட்டின் பாரத பிரதமரால் தொடங்கப்பட்ட இந்த இலவச தையல் இயந்திரம் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலவசமாக கிடைக்க இருக்குங்க. ஸோ என்னென்ன வழிமுறைகள், ஒன்றே ஒன்று தாங்க, தையல் கற்றுக்கிறதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வேணுங்க. நமது நாட்டின் பிரதமர் இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காரு. இந்த திட்டத்தின் கீழ் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்களுக்கு மத்திய அரசு இலவச தையல் இயந்திரங்களை வழங்கியும். இப்போதெல்லாம் ஒரு பெண் தன்னிறைவு மற்றும் வேலை செய்வது மிகவும் முக்கியம். இதை மனதில் வைத்து அரசாங்கம் இலவச தையல் இயந்திரங்களை வழங்கியது. இதனால் அவர்களுக்கு சொந்த செலவுகளுக்கு சமாளிக்க முடியும். ஸோ முதல் கட் அவர்களுடைய வருமானம் எழுபத்தி இரண்டாயிரத்துக்குள்ளே இருக்கணுங்க.
ஸோ வருமான சான்றிதழ் நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும். முதற்கட்டமாகவே வருமான சான்றிதழ் இதை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். எழுபத்தி இரண்டாயிரத்திற்குள்ளாக வருமான சான்றிதழை உங்கள் அருகாமையில் இருக்கிற இ சேவை மையத்தை அணுகி பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த திட்டத்தின் மூலம் பெண்கள் தன்னிறைவு கொண்டவர்களாகவும் மாற்று முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனால் பெண்கள் சுய தொழில் செய்ய உந்துதல் பெறுவதோடு தங்கள் சொந்த குடும்பத்தை எளிதாக நடத்த முடியும். தன்னம்பிக்கையும் வரும், சொந்த குடும்பத்தை எளிதாக நடத்தவும் முடியுன்ற நம்பிக்கைக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தையல் கத் கலை கற்றுக்கிறதுக்கு உண்டான ஒரு சர்டிஃபிகேட்டை நீங்கள் பெற்றுக்கணும். உங்கள் அருகாமையில் எங்கேயாச்சும் தையல் கிளாஸு அந்த மாதிரி த கற்று தராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போயிட்டு மினிமம் ஒரு ஆறு மாதமாவது கற்றுக்கோங்க. ஸோ கற்றுக்கிறவங்க இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த தகவலை ஆன்லைன் மூலயமா நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் விண்ணப்ப படிவத்தை கொடுக்குறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.